ஏனென்றால் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தை பாருங்கள். 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல தியத்தீரா சபைக்கு சொல்லுகிறார் பாருங்கள். தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்களின் மேல் வேறு ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன், உங்களுக்குள்ளதே நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். இந்த தியத்தீரா சபையில ஒரு கூட்டம் கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செஞ்சுட்டு வாழுது. ஆனா ஒரு கூட்டம் கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு வாழுது. அவங்கள நீங்க அப்படியே இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதே போல சர்தை சபையில சொல்கிறார் பாருங்கள், 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும், ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள். அங்கேயும் சபையில ரெண்டும் கலந்துட்டு அதுல ஒரு கூட்டம் வஸ்திரங்களை அசுத்திப்படுத்தாம இருக்காங்க. அப்ப இன்னைக்கு நீங்க எந்த சபையில இருந்தாலும் அந்த சபை கொள்கைகள் அல்லது போதனைகள் வேதத்துக்கு விரோதமாக இருக்குமானால் அதை கை கொள்ளாமல் அதற்கு உடன்படாமல் நீங்கள் ஒரு சாட்சியா இருந்து காட்ட முடியுமானால் இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய வருகையில் நாம தான் போக போறோம். ஆனா அதே நேரம் அந்த பாஸ்டரோ ஊழியரோ மற்றவர்களோ இப்படிலாம் கை கொள்ளாம நீங்க இருக்கக்கூடாது என்று சொன்னால் நாம் அங்கே இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. ஏனென்றால் ஆண்டவருடைய பார்வையிலே இன்றைக்கு இருக்கிற எந்த சபையும் முழுமையானது அல்ல. ஆண்டவருடைய பார்வையிலே வேதத்தின்படி சபை என்பது உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும், ரட்சிப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான எல்லா சபையும் எந்த டினாமினேஷன் எடுத்துக்கிட்டாலும் பணத்துக்கு தான் முக்கியம் கொடுத்துறாங்க. காணிக்கை என்ற பேர்ல பெந்தேகோஸ்தே எடுத்துக்காங்க, அங்க காணிக்கை தசம பாகம், அல்லது இந்த மெயின்ல இந்த சர்ச் சபையை எடுத்துக்காங்க, இங்கேயும் அந்த காணிக்கை இந்த காணிக்கை, பண்டிகை கொண்டாட்டங்கள், இப்படிப்பட்ட பல சடங்காச்சாரங்கள் உள்ளே வந்து விட்டது. நீங்கள் வேதத்தை அறிந்து கிறிஸ்துவின் உண்மையான சபை என்பது அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டு வேத வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கை. அப்படி நீங்க வாழ்கிறவர்களா இருந்தால் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருடைய சபை, அவருடைய வருகைக்கு எடுத்துக்கொள்ள முடியும்.